எல்லாம் பிற்கால ஹனஃபி அகீதா அதுல ஒண்ணுமே படிக்கல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருந்தாலும் அது மாத்துரிதி அகீதா, சூஃபி கொள்கை படிச்சு முடிச்சுட்டு தப்லீக்ல சுத்திட்டு இருந்த ஆளு. இன்னும் கேட்டா நான் சலஃபி தாயி, சலஃபி முஃப்தி தான் முஃப்தி உமர் ஷரீப் காசிமி. தேவ்பந்தியா இருந்து திடீர்னு எப்படி நீங்க சலஃபி ஆனீங்க? ரைட், சலஃபியா மாறி இருக்கலாம். எவ்வளவு பேர் தப்பான கொள்கையில இருந்து மாறி வந்திருக்கிறோம், நானும் மாறி வந்திருக்கிறோம். சலஃபி ஆயிட்டீங்க, ஓகே. சலஃபி ஆலிமா எப்ப ஆனீங்க? அப்ப தேவ்பந்தி கல்வியும் சலஃபி கல்வியும் ஒன்னா கிடையாது. இது எப்படின்னு வச்சுங்களேன், ஒருத்தர் காலமெல்லாம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் PhD வாங்கிட்டு திடீர்னு ஐடி ஸ்பெஷலிஸ்ட் வந்து உட்காரு. எப்படிப்பா நீங்க ஐடி ஸ்பெஷலிஸ்ட் ஆனீங்க? அட்லீஸ்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கும்போது சைட் பை சைடு நீங்க படிச்சிருக்கணும். இல்ல படிச்சு முடிச்சுட்டா ஸ்பெஷலிஸ்ட் உட்கார்ந்து இருக்கணும். அதுக்குரிய சர்டிபிகேஷன் அது வாங்கி இருக்கணும். மெக்கானிக்கல் படி எவ்வளவு பேர் இன்னைக்கு சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கிறாங்க. ஆனா கம்பெனி என்ன செய்யறாங்க, போட்ட உடனே 6 மாசம் போட்டு ட்ரில் எடுத்து எக்ஸாம்லாம் எழுத வச்சு ட்ரைனிங் கொடுத்து மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருந்தாலும் இன்னைக்கு ஐடி ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறாங்க. ஆனா அது ட்ரைனிங்ல வர்றது. மெக்கானிக்கல் இன்ஜினியரா ஐடி இன்ஜினியரா கம்பெனி தர்பியத் பண்ணி எடுக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சு முடிச்ச உடனே நேரா கொண்டு இந்தப்பா சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணு, ப்ரோக்ராம் பண்ணுன்னு கொடுக்கறது. ரைட், நீங்க அதே மாதிரி வாங்க. தேவபந்தில படிச்சீங்க, ரைட்டு, உங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கலாம், இன்ஜினியரிங் ஃபவுண்டேஷன் மாதிரி ஃபவுண்டேஷன் இருக்கலாம். நீங்க இதுக்கு வந்திருக்கிறீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் படிச்சுட்டு வாங்க, இந்த ஃபீல்டுக்கு ட்ரெயின் ஆகிவாங்க, இந்த கல்விக்கு ட்ரெயின் ஆகிவாங்க, அதுக்குரிய விஷயங்களை கிளியர் பண்ணுங்க. அப்போ அந்த ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவாங்க, ரைட், இனிமேல் நீங்க ப்ரோக்ராம் எழுதலாம், இப்போ நீங்க ஐடிக்கு தகுதி அப்படி சொல்றேன். தேவபந்தில படிச்சுட்டு திடீர்னு வந்து சலஃபி முஃப்தின்னு வந்து குதிச்சாங்கன்னா சலஃபி முஃப்தியும் இல்ல, சலஃபி தாயும் இல்ல. சலஃபியாங்கிறது இது சலஃபியே இல்லை. ஏன் சலஃபியே இல்லை? இவர் வந்து போடுற புக்கில் எல்லாத்துலயும் இஹ்வான் முஸ்லிமோட ஹசன் பன்னாவை புகழ்ந்து, சையத் குத்துபை புகழ்ந்து, மௌதூதியை புகழ்ந்து போட்டு வச்சிருக்கிறாரு. எந்த சலஃபி இதெல்லாம் செய்வாங்க? அல்லாமா மௌதூதி இதான் அவருக்கு போட்டு வச்சிருக்காரு. அல்லாமா ஆலிமுக்கும் பேர் மிக பெரும் ஆலிம். முஃப்தி உமர் ஷரீஃப் தமிழ் தர்ஜுமா போட்டு அல்லாமா மௌதூதி. அப்புறம் அல்லாமா ஆக்கா அப்துல் ஹமீத் பாக்கவி, யார் அவரோட கொள்ளுப்பாட்டனார் தான் தர்ஜுமா செஞ்சார் தமிழ் முதல் முதல்ல முழு தர்ஜுமா அவர். அல்லாமா அவர் எந்த கொள்கையில இருந்தாரு? மாத்துரிதி அஷரி கொள்கையில். சொல்ல வேண்டியதானே, இதுல நாங்க கரெக்ஷன் போட்டுக்கிறோம், இது மாத்துரிதி அஷரி கொள்கையில இருந்துச்சு, நான் வந்து இப்ப அதை ரிவைஸ் பண்ணி எடுத்துட்டேன் போட தைரியம் உண்டா முஃப்தி உமர் ஷரீஃப் காசிமி? அவர் ஒரு வியாபாரி. நான் தர்ஜுமா விற்கணுங்கிறதுக்கு அட்டையில ஆக்கா அப்துல் ஹமீது பாக்கியோடைய தர்ஜுமான் போட்டுக்க வேண்டியது, உள்ள மௌதூதியும் புகழ்ந்தான்னு போட்டுக்க வேண்டியது. அப்ப வந்து மதஹபுக்காரன், சூஃபி, தரிகாவாதி எல்லாம் அப்துல் ஹமீது பாக்கவின்னு நம்பி வாங்குவாங்க. வந்து ஜமாத் இஸ்லாமி சிந்தனை எல்லாம் மௌதூதி புகழ்ந்துக்கிறான்னு சொல்லி வாங்குவாங்க. விற்பனை நடந்துடும். உள்ளே ஒழுங்கா இருக்காது. சரி எல்லாம் வாங்குறாங்க, நான் சரியான தர்ஜுமா போட்டுருக்கிறேன், அது இப்படி எல்லாம் போட்டு அவங்க வாங்கினா கூட படிச்சு அவங்க தெரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு உள்ள இருக்குதானே, அதுவும் கிடையாது. குரான் தர்ஜுமா, அவர் குரான் தர்ஜுமா பண்ணவர் தான். அதுல ஒரே ஒரு ஆயத் அல்லாஹ் பற்றி சொல்லும் போது சூரத்து தாரியாத் ஆயத்தை அது தலாசத்துல் உசூல மொழிபெயர்ப்புல அவங்க போட்டுக்கிறாங்க. இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக்கு துல் குவ்வத்துல் மதீன். இதுல அர் ரஸ்ஸாக் துல் குவ்வா அல் மதீன் மூன்று வருது. அர் ரஸ்ஸாக் அல்லாஹ் பேரு, அல் மதீன் அல்லாஹ் பேரு, துல் குவ்வா வந்து சிஃபத். அப்ப மூணு விஷயங்களை மொழிபெயர்க்கணும். இவர் அர் ரஸாக் மொழிபெயர்க்கிறார், துல் குவ்வத்துல் மதீன் ஒரே வார்த்தையை வச்சு மொழிபெயர்க்கிறார். ஏன்னா அது தெரியணும். அஸ்மா சிபத்தை படிச்சவங்க தான் அஸ்மா சிபத்தை மொழிபெயர்க்க முடியும். காலமெல்லாம் தேவ்பந்தியால படிச்சுட்டு அஸ்மா சிபத்தை மொழிபெயர்க்க முடியும். ஏன்னா தேவ்பந்தியால வழிகேடு அஸ்மா சிபத்தை இருந்து அல்லாஹ்வுடைய பேர்கள் பண்புல இருந்து ஆகும்.
இதுதான் இங்க சலஃபின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கு. அதுல இன்னும் முபாரக் மசூத் மாதிரி இலங்கையில வர்றாங்க. அவங்க சலஃபியாவுடைய துரோகிகள். அதே தான் முஃப்தி உமர் ஷரீஃபுக்கு. முஃப்தி உமர் ஷரீப் சலஃபி என்று யார் சொல்றாங்களோ அவங்க சலஃபி அறியாதவங்க அல்லது சலஃபியாவுடைய துரோகிகள். இஹ்வானி கொள்கையை, சையத் குத்துபுடைய கொள்கையை தூக்கி சுமக்கக்கூடியவர் தான் இந்த முஃப்தி உமர் ஷரீப். அதுக்காகத்தான் அவங்களுடைய கிதாபுகளை எடுத்து எடுத்து போடுறாங்க. அவருடைய கிதாபுகளை இதை புகழ்ந்து புகழ்ந்து எழுதுறாங்க. என்ன தெரியும் உங்களுக்கு சலஃபியா பற்றி? யாருக்கிட்ட கத்துக்கிட்டாங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் இன்னமல் இல்மு பித்தஅல்லும் என்று சொன்ன பிறகு இந்த கல்வி எப்படி வந்துச்சு? கல்வி கற்றுக் கொடுக்கணும் தான் வரும். நேற்று வரைக்கும் முஃதஸிலா கொள்கையை படிச்சாங்க, மாத்துரிதி கொள்கையா படிச்சாங்க. திடீர்னு எப்படி சலஃபி கொள்கையை சொல்றாங்க? வஹி இறங்குச்சா சலஃபி கொள்கையை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகேடர்களை, காஃபிர்களை பெயரை சொல்லி அடையாளம் காட்டினார். தப்பத் யதா அபீ லஹபின் வ தப் என்று அபூ லஹப் உயிரோடு இருக்கும்போது அவனுடைய பேரோடு அல்லாஹ் ஆயத்தை இறக்கினார். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுல் ஹகம் ஞானத்தின் தந்தை என்று இருந்தவனுடைய பெயரை அபு ஜஹல் என்று மாற்றி அந்த பெயரை பிரபலமாக எடுத்து வெளியே சொன்னார். சஹாபா தெளிவாக அறிவிக்கிறாங்க, அவங்களுக்கு மத்தியிலே சுத்திட்டு இருந்தாலும் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் முனாஃபிக், முனாஃபிக் தலைவன் என்று அறிவிக்கின்றார். வழிகேடர்கள் வரும்பொழுதெல்லாம் சஹாபா அவனுடைய பெயரை சொல்லி இவன் வழிகேடர் என்று சொன்னான். தாபீன் அவருடைய பெயரை சொல்லி இவன் வழிகேடர் என்று சொன்னாங்க. தப தாபீன் அவருடைய பெயரை சொல்லி இவன் வழிகேடர் என்று சொன்னாங்க. அது ஜஅத் இப்னு திர்ஹம் வந்தாலும் சரி, ஜஹ்ம் இப்னு சஃப்வான் வந்தாலும் சரி, வாசில் இப்னு அதா வந்தாலும் சரி, எவன் வந்தாலும் சரி, இவன் வழிக்கென்ற பெயரை சொல்லித்தான் அடையாளம் காட்டினாங்க. ஆனால் தான் இன்றைக்கும் அஹ்லு சுன்னாவுடைய இமாம்களுடைய கிதாபுகளை எடுக்கும் பொழுது அன்றைக்கு இந்த வழிகேட்டை சொன்னவனுடைய பெயர் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. தனிநபருடைய பெயரை சொல்லி சொல்லுவது மார்க்கம், அது தவறல்ல. யாருக்கிட்டே இந்த கல்வி எடுத்துக்கணும், யார் நேர் வழியில இருக்கிறாங்க என்று உலமா அடையாளம் காண்பிப்பார்கள். அதே போல எவன் வழிகேடன், எவனிடம் இருந்து கல்வி எடுக்கக்கூடாது என்பதை உலமா அடையாளம் காண்பிப்பார்கள். அப்படி அவங்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்களை பற்றி.